வந்து சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட்டில் தாண்டி நம்ம கர்நாடகா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோட்டில் போயிட்டு இருக்கு. என்ன ரோடுன்னு தெரியல. இங்கே வந்து ஒரு டோல் இருக்குது, எடுத்துகிட்டு போவோம்.
தாண்டி நிறுத்துறதா?
ஏங்க நாங்கள் வந்து இப்போ வந்து குண்டல்பேட் தாண்டி Bandipur பக்கமாக வந்தாச்சு. நாங்கள் போகிற பக்கம்லாம் வந்து மழையாக பெய்யுதுங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. இன்றைக்கி வந்து கிளைமேட் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, மசனகுடியெல்லாம். ஸோ பார்க்கலாம். நாங்கள் வந்து இப்போ சஃபாரி போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. மழை வேற ஒரு கிலோமீட்டருக்குள்ள வந்து ஒரு 100 மீட்டரில் பெய்யுது, அப்புறம் நின்றுது. திரும்ப ஒரு அரை கிலோமீட்டர் போனால் பெய்யுது. இப்படி விட்டு விட்டு பேஞ்சிக்கிட்டே இருக்குது. பார்ப்போம். I am at Bandipur. ஆமாங்க, நான் வந்து பந்திப்பூரில் தான் இருக்கேன். ஸோ இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா சஃபாரி போக போகிறோம். நம்ம வந்து ஜீப் சஃபாரி இல்லைன்னா வந்துட்டு வேன் சஃபாரி வந்து நம்ம பண்ண போகிறோம். ஸோ பார்க் வந்துட்டு நம்ம பார்க்கிங்க்கு வெளியே நிறுத்திருக்கோமா, அதனால் பார்க்கிங் போடுறதுக்கு இது பண்ணணும், சார்ஜ் பண்ணணும்னு கேட்குறாங்க. ஜஸ்ட் நான் என்ன ஏதுன்னு கேட்டு அப்புறம் வரேன்.
மக்களே, நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபோன் சார்ஜ் போட்டு Bandipur ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போக போகிறோம். ஆனால் காசு வேறு கேட்குறாங்க. 20 ரூபா எட்டுக்கு நான் எடுத்தேண்ணா.
50 ரூபாய் இருக்கு. சரி இப்போ என்ன
ஃபாஸ்ட்டாக ஆயிடுச்சு போங்க, ஃபாஸ்ட்டாக ஆயிடுச்சு போங்க.
ஃபாஸ்ட் ஆகிடுச்சா?
இல்லை.
Bandipur காட்டுக்குள்ளே வந்து நம்ம நுழைஞ்சிட்டோம். வந்ததும் கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கீப் லெஃப்ட்னு ஒரு போர்டு இருக்கா, தாண்டி வந்தோடனே பார்த்தீங்கன்னா நம்ம மான்கள் வந்து நிறைய படுத்திருக்கு. அதை வந்து ஸ்பாட் பண்ணியிருக்கோம்.
எல்லாம் படுத்து கிடக்குதுண்ணா.
பார்க்கலாம். அது சாப்பிட்டுட்டு எல்லாமே படுத்திருக்கு. அழகுகளை பார்த்தீங்களா? இங்கே வந்து படுத்து அப்படியே ஜாலியாக மேய்ஞ்சிட்டு இருக்கு. மழை வந்து கிளைமேட் மழை பெஞ்சிருக்கு. அதனால எல்லா மான்களுமே நீட்டாக அப்படியே படுத்து தூங்கிட்டு அப்படியே அசை போட்டுட்டு படுத்துருக்குங்க எல்லா மானுமே.
பெரிய மான் ஒன்று இருக்கு பாருங்க, கொம்பு.
கொம்பு மான் அதுதான் வந்து லீடராக இருக்கும், தாய்மான்.
இல்லை, நிறையா இருக்கு மாட்டேங்குது.
நாங்கள் வந்து இப்போது அடர்ந்த இந்த Bandipur காட்டுக்குள்ளே வந்து பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஃபாரஸ்ட்குள்ளே போகிறது எப்பவுமே வந்துட்டு ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். அதே மாதிரி எங்களுக்கு பிடிச்ச விஷயம். ஸோ திரும்ப திரும்ப எங்கேயாவது இந்த மாதிரி நாங்கள் வந்து போய்கிட்டே தான் இருப்போம். ஸோ பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம கூட மனோஜ் வந்து ஜாயின் பண்ணியிருக்கான் Bandipur காட்டு பயணத்தில். ஸோ ஏதாவது இன்றைக்கி வந்து நம்ம பார்க்காத rare animals ஏதாவது டைகர் லெப்பார்டு வந்து பார்க்க முடியுதா, ஸ்பாட் பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். ஸோ வர வழியிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெண்டு இடத்த மான் கூட்டங்கள் வந்து மழை பெஞ்சு அப்படியே அந்த ஜில்னஸ் இருக்கனால சார மழை பெய்யனால அப்படியே உட்காந்து எல்லாம் ஒரு இடத்துல கூட்டமாக சாப்பிட்டதெல்லாம் அசை போட்டு நீட்டாக அப்படியே படுத்துட்டு இருந்தது. அந்த அழகையும் ரசிச்சுட்டு நம்ம வந்து இப்போ கிளம்பிட்டோம். ஸோ நாளைக்கு காலை இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சஃபாரி போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதை வந்து பண்ண முடியல, ஏன்னா ஃபோனில் சார்ஜ் இல்லை. அதனால அந்த டைமிங் வந்து கிராஸ் ஆயிடுச்சு. ஸோ டுமாரோ நம்ம வந்து பண்ணோம்னா கண்டிப்பாக இதில் தான் கூட்டிகிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். மேபி my guess அப்படி இருக்குது. பார்க்கலாம் இதில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு எனக்கு தெரியல.
மான் கூட்டம்.
இன்னொரு இடத்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிக்கெட் கவுண்டர் இருக்குது. அங்கே போய் கேட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா நாளைக்கு காலையில் வந்து இங்கே பாருங்க, இங்கே கொஞ்சம் சின்ன மான் கூட்டம் நின்றுட்டு இருக்கு. இதோ பாருங்க, என்ன ரோட்டோரம் ஆனால் எங்கேயுமே படுத்துட்டு இருக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கனால.
ஸோ நாளைக்கு மார்னிங் 6:30க்கே வந்து சஃபாரின்னு ஸ்டார்ட் ஆயிருந்தாங்க. பார்க்கலாம் நம்ம கிளம்பி எத்தனை மணிக்கு வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஸ்டே பண்ண தான் போகிறோம். ஸ்டே பண்ணி மனோஜ் வந்து நம்ம சித்திரவதைக்கு உள்ளாக்க போகிறோம். மனோஜ் வந்து சும்மாவே வரமாட்டேன் நை நை மா. இன்னைக்கு காலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா 2 மணிக்கு எழுப்பிவிடுவோம். போயிட்டு வாங்கடா நான் வரலடா அப்படின்னு வந்து சொல்லிட்டான். அப்புறம் தண்ணி கிண்ணிலாம் ஊற்றி விட்டு எழுப்பிவிட்டு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்களா நம்ம வந்து போயிட்டு இருக்க ரோட்டு இப்போ வந்து கிராஸ் பண்ண போகுது எனக்கு தெரிஞ்ச எல்லாமே.
கூட்டம் அங்க இருக்கு பாரு.
இங்கே பார்த்தீங்களா அப்படியே அழகா கூட்டம் எப்படி மேய்ஞ்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா. ஓடுது ஓடுது ஓடுது. புள்ளிமான்கள் புள்ளிமான்கள் வந்து இப்போ துள்ளி ஓட போகுதுங்க.
ரைடர்ஸ்லாம் போயிடுச்சு. ஐயோ, அந்த கூட்ட பொருள் இங்க இருக்குது மனசுல
அழகா நிக்குது பார்த்தீங்களா, போக மாட்டேங்குது.
நிக்கிறானுங்களே.
ஏய் புள்ளிமான்களே, ஓகே புள்ளிமான்களே பாய் பாய், நாங்கள் கிளம்புகிறோம். இல்லை இல்லை பார்க்கலாமான்ருக்கு. ரோட் கிராஸ் பண்ணுச்சுன்னா பரவாயில்ல. மான் கூட்டம் மேய்ஞ்சிட்டு இருக்கு. இந்த மானை தவிர வேற எதுவும் இந்த காட்டுல கிடையாதாட்டு இருக்குது. நாங்களும் மானை மட்டும் தான் பார்க்குறோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து நிறைய வண்டி நிற்கிது. என்னன்னு தெரியல, ஏதோ அனிமல் ஸ்பாட் பண்ணியிருப்பாங்க. ஒன்றா நம்மள மாதிரி பைத்தியக்காரனாட்டம் மானை பார்த்துட்டே நின்றுட்டு இருந்திருப்பாங்க. இல்லைன்னா வேற ஏதாவது யானை கீனை நிற்கிதா என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
ஏய், யானை யானை ஒரு யானை, ரெண்டு யானை, இல்ல ஒரு யானை தான், ஒரே ஒரு யானை தான்.
எங்கடா? வா இங்க பாருங்க. ஏ வந்துட போதுடா திரும்பி. இது வீடியோடா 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 வீடியோடா. இங்கடா மறைச்சிக்கிட்டு என்னடா இப்படி இருக்குது, மண்ணை மாதிரி போட்டுக்கிட்டு
நோ, பழைய யானையாட்டேங்குதுண்ணோ. பழைய யானைண்ணா, வயசான யானைண்ணா, தெரியவே மாட்டேங்குதுண்ணா.
கொம்போடு இருக்குதுடா. வந்துடாதீங்க.
ஓ, எப்படி இருக்குது பாருங்க மக்களே.
ஒண்ணுதான் இருக்குடா.
ஆ, வயசான யானையாட்டேங்குதுண்ணா, தெரிய மாட்டேங்குது.
சேத்த மாதிரி போட்டு இதை மனோஜ் அது என்ன பண்ணணும்னாமா, அந்த அதாவது கொசு கடிக்குமாமா காட்டுக்குள்ள, அதனாலதான் மண்ணை குழப்பி இந்த மாதிரி பூசிக்குமாமா.
ஆ, மேலே எடுத்து பூசிக்குமா?
ஒண்ணுதான் நிக்குதா?
ம்,
போட்டோ எடு. எடுத்துக்கோ.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
வால் என்ன கட்டாயி போச்சு அதுக்கு? வால் இருக்குதா?
ஆள்லாம் இல்லை. ஏ இருக்குது. ஆனால் கட்டாயி போச்சாட்டுக்குதுண்ணா.
கட்டாயிருச்சா?
ம், ஆனால் நம்மளை பார்த்துட்டு பயந்து ஓடுதுங்க.
புலிக்கு பிடிச்சி கடிச்சு வச்சிருக்குமோ?
ஓய், அதான் திரும்பிக்கிச்சு தலை.
நம்ம இதுல பரம்பி குளத்துல அந்த இறமைக்கு விட்டோம்ல அந்த மாதிரி. ஹை டர் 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 டர்.
ஏ இங்க வா
கணேசா வா கணேசா.
கணேசா இருந்தா மாப்பிள்ள வரட்டா தேடி வந்து.
வண்டி வந்து இந்த பக்கம் இந்த பக்கம்.
சரி விடு, முன்னாடி ஒன்றும் என்ன பண்ணுறது, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
சரி அடுத்த யானையை பார்க்க போவோம். இது அங்கேயே நின்றுக்குது.
அவ்வளோதான், வரட்டா மாப்பிள்ள.
நம்பூர் மயிலாம் வந்து பாத்தீங்கன்னா பயந்துட்டு ஓடிடுறது வந்து அந்த காட்டுல நானும் இந்த மசனகுடியில இதுல மூணாவது தடவை பாக்குறேன்.
அப்படி நிற்கிது.
இந்த மயில்லாம் வந்து நம்ம பார்த்தோம்னா அப்படியே நிற்கும். முடிஞ்சு இதை போட்டு சாப்பிடுதுன்னு பார்க்கலாம். இது அந்த பொறிக்கிரி இந்த பட்டாணி
ஃபீட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கண்ணா. சரி போடு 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 போடு, அள்ளி போடு.
ஓடுறா.
டேய் வருதுடா, அங்க பாரு, வருதுடா, கிட்ட வந்துருச்சுடா.
நான் உள்ள விழுதுண்ணா.
டேய் அந்த வீடியோடா நீ, இது விழுந்துட்டு போகுதுடா.
ஐயோ வந்துருச்சுண்ணா.
டேய் இங்க பாருங்க மக்களே.
நான் போதுண்ணா இருந்தா.
டேய் கரெக்டா நீ வீடியோ எடுடா. டேய் டேய் என்னடா இது, நம்ம ஊர் மயில வந்து பயந்து ஓடுதுங்க.
மக்களே, எங்கள் காருக்கு இவ்வளோ எங்கள் காருக்கும் இந்த இதுக்கு இவ்வளோ தூரம் தாங்க.
இதுக்கு பாருங்க, ஒரு 3 ஃபீட் கூட இருக்காது. அது பாருங்க எப்படி பொறுக்கிட்டு இருக்குதுன்னு. நாங்க கொண்டது கொண்டக்கடல
கையில் கொடுத்து அப்படியே பிடிச்சி பிடிச்சி உள்ளே போட்டுடலாமா?
அது அப்படி எல்லாம் கொடுத்துருந்துருக்கணும். நம்மளே பிடிச்சி உள்ள போட்டுருவாங்கடா.
இருக்கணுங்க. எவனோ வந்து ஆறுன்னு அடிச்சுட்டானோ. நான் வருதுண்ணா, அடுத்தது வருதுண்ணா.
வா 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 வா.
ஏன் வருது வருது,
போயிட்டு நிறைய
அடிச்சு தூக்கு. ஒன்று
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
ஏடா எந்த பக்கம் வராரு? அந்த வண்டி வருதுடா.
வண்டி வரட்டும். Traffic close between 9 to 6 AM. 9 money close பண்ணிடுவாங்களாட்டிருக்கு.
அப்புறம் போய் தங்கிக்க வேண்டியதான்.
இது என்னடா இது? ஓ இது கர்நாடகா, இது முடிவு, எல்லை முடிவு.
இது வேற என்னோன்னா
இது அங்கேருந்து
இப்போ கர்நாடகாக்குள்ளே போகிறோமா?
டேய் கர்நாடகாலேருந்து தமிழ்நாடு பார்டருக்கு போகிறோம். இது பார்டரு, அது பாரு விசிட் அகைன் கர்நாடகான்னு போட்டிருக்கா. இது வந்து பார்டரு.
ம்.
இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்துட்டோம்.
அங்கே பாரு, welcome Tamil Nadu limit ஸ்டார்ட்ஸ்னு போட்டிருக்கு பாரு.
இதுதானே ஷார்ட்ஸில் எடுத்து போடுவானுங்க.
இல்லை போடி இப்படி எடு. Nilgiri district board Tamil Nadu limit ஸ்டார்ட்டுங்க.
வந்துட்டோம்.
இங்கேருந்து
எல்லாம் ஒரு ஓரம் போ.
நான் அடி வாங்கியிருப்பேங்கண்ணா.
அங்கேயும் செக் பண்ணோம்,
முதுமலை இது
சும்மா செக் பண்ணாங்க.
ஆட்டிக்கு
முதுமலை புலிகள் காப்பகம் தங்களை அன்புடன் வரவேற்கிறதுங்க. இதோட எத்தனை தடவை பார்த்தாச்சு, பார்க்கலாம். இதுக்கு மேலே அனிமல் ஸ்பாட் பண்ண முடியுமான்ட்டு.
புலிகள் காப்பகம் தான் போட்டிருப்பாங்க. ஆனால் புலி மட்டும்தான் இருக்காது, மற்ற எல்லா குரங்கு எல்லாம் இருக்கும்.
கொட்டை இல்லாத புளி ரெண்டு இருக்கு.
கொட்டை எடுத்து புலி ரெண்டு இருக்கு.
ஃபைன் ஆன் the spot 1000 ரூபாய் மங்கிக்கெல்லாம் ஃபீட் பண்ணா. ஏங்க இவன் வந்து மயிலுக்கு போட்டிருக்கு பாரு.
ஃபைனா?
மயிலுக்கு ஃபீட் பண்ணிருந்தா அதே காசு தான்.
நீங்கள் குரங்கு தானே போட்டிருக்கீங்க, நான் மயிலுக்கே போட்டேன் அப்படின்ற இதுதான். துளிக்கிட்டு.